வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரக்கமுள்ள நாமத்திலே இந்த பரிசுத்த மாத பிறப்பின் முதல் அதிகாலை வேளையிலும் அவருடைய சமூகத்தில் அவருடைய வாக்குத்தத்தத்துக்கு காத்திருக்கிறவங்க யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மனதார உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய நாமத்தில் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய நாமம் உங்கள் ஒவ்வொருவரிலும் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிமனை போற்றி.
மகி தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை
தேவ தேவனுக்கே மகிமை.
துதிப்போம் அல்லேலூயா பாடி தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார்.
தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார்.
அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார்.
அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிழ்வனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிமனை போற்றி.
மகிமை
தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை.
துதிப்போம் அல்லேலூயா பாடி அஞ்சிடேனே இருளிலே என்று நடமாடும் கொள்ளை நோயை கண்டு.
அஞ்சிடேனே இருளிலே என்றும்
ஆமே, எதை கண்டும் அஞ்ச மாட்டேன்.
கொள்ளை நோயை கண்டு
பயங்கரத்திற்கு பறக்கும் அம்பிக்கும் பயத்தினை ஜெயித்திடுவே.
பயங்கரத்திற்கும் பறக்கும் அம்பிக்கும் பயத்தினை ஜெயித்திடுவே.
துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிழ்வனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிமனை போற்றி.
மகிமை
தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை.
அல்லேலூயா மகிமை
தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி.
தேவன் எந்தன் அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே.
தேவன் எந்தன் அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே.
மாமே சர்வ வல்ல தேவன் தாவரம் அணிந்து
விடுவித்து காத்திடுவார்.
ஆமென்.
சர்வ வல்ல தேவன் தாவரம் அணிந்து விடுவித்து காத்திடுவார்.
விசுவாசத்தோட
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி.
மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை.
அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை.
துதிப்போம் அல்லேலூயா பாடியே கூப்பிடும் வேளைகளில் என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார்.
கூப்பிடும் வேளைகளிலே
ஆமென்.
தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார்.
சிங்கத்தின் மேலே
நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன்.
ஓ,
சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன்.
நல்லா பாடுங்க. துதிப்போம் அல்லேலூயா பாடியே
மகிழ்வோம் மகிமனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி.
பாதம் கல்லில் என்றும் இடராமல் கரங்களை தாங்கிடுவார் தூதர்.
பாதங்களில் என்றும் இடராமல் கரங்களை தாங்கிடுவார் தூதர்.
ஒரு போதும் வாதை என் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார்.
ஒருபோதும் வாதை என் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார்.
துதிப்போம்
அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி.
மகிமை தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை,
தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை.
அல்லேலூயா மகிமை, தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா
மகிமை, தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை.
துதிப்போம் அல்லேலூயா பாடி. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? அல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. உபாகத்தின் புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்க என்னோடு கூட உச்சரிக்க முடியும் உங்களை அன்பாய் கேட்கிறேன். பென்யமீனை குறித்து
பென்யமீனை குறித்து
கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான்.
கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான்.
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார்.
அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார்.
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார்.
அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார்.
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார்.
அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார்.
ஆமென்.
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 அல்லேலூயா.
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 கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாம் அப்படியே உட்காருங்களேன். Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்னை கேட்டுக்கொண்டிருக்க என்னோடு ஆராதிக்கிற என் தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டுமாய் உங்களை முகமுகமாய் காண்கிறதில் எனக்கு என் தேவனுக்குள்ளே நான் களி கூறுகிறேன். அல்லேலூயா. இந்த மாத பிறப்பின் அதிகாலை வேளை அவருடைய சமூகத்தில் அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய சமூகத்து அப்பங்களாய் உங்களை அவருடைய சமூகத்தில் பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். அல்லேலூயா. அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. அல்லேலூயா. Praise the Lord. ஆவியானவர் சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி யாரெல்லாம் கர்த்தருக்கு முதலாவது இடத்தை கொடுக்கிறாங்களோ, முதலாவது எல்லாவற்றிலும் முதன்மையை ஆவியானவருக்கு கொடுக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த மாதத்துல தேவ ஆவியானவர் சொல்லுகிறார், பென்யமீன் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நிறைவாய் கொடுக்கும்படி என் தேவன் வாஞ்சியா இருக்கிறார். யாருடைய ஆசீர்வாதம்? பென்யமீனின் ஆசீர்வாதங்கள். அப்படி என்ன இந்த பென்யமீன் விசேஷமானவன்? அல்லேலூயா. இவன் ஒரு விசேஷமானவன் தான். அல்லேலூயா. Praise the Lord. இந்த பென்யமீனை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் யாருக்கு பிரியமானவனா, யார் அவருக்கு பிடிக்குமா, அவருடைய பாதத்துல யாருக்கு முதலிடம் கொடுக்கிறாங்களோ, தேவ சமூகத்துல யாரெல்லாம் முதல்ல அவருக்கு இடம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அவங்க மேல என் தேவன் பிரியமாயிருப்பார். ஹல்லேலூயா. அவர் பிரியமாயிருப்பார். அவன் கர்த்தருக்கு அவன் பிரியமானவன். அவரோட இவன் எப்படி இருப்பானா எப்படி இருப்பானா பிரியமானவன் எப்படி இருப்பான்? தேவனோட கர்த்தரோட சுகமாய் சுகமாய் தங்கியிருப்பான். ஹல்லேலூயா. அதற்கு அடுத்து அவர் சொல்கிற வார்த்தை தான் மிகவும் ஆசீர்வாதமான வார்த்தை. அது என்னமா? அவனை என்னாலும், இந்த நாள் மாத்திரம் இல்லை, என்னாலும் என்னாலும் அவனை காப்பாற்றி, ஹல்லேலூயா, அவன் எல்லைக்குள்ளே எப்படி இருப்பாராம்? வாசமாயிருப்பாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னோட ஆராதிக்கிற என் தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பென்யமீனை எடுத்துட்டு உன் பேரை போட்டுக்க. நீ கர்த்தருக்கு பிரியமானவன், நீ கர்த்தருக்கு பிரியமானவள். ஆமே. நீ ஆண்டவரோட எப்படி இருக்கிற சுகமாய் தங்கி இருக்கும்படி என் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். அப்பொழுது உன்னை எப்ப என்ன செய்வாராம்? அதற்கு அவர் கொடுக்கிற பங்கு என்ன? உன்னை என்னாலும் அவர் காப்பாற்றுவாராம். என்னாலும் அவர் காப்பாற்றுவார். மாத்திரமல்ல, நீ எந்த எல்லையில இருக்கிறியோ அந்த எல்லையில எப்பொழுதும் எப்படி இருப்பாராம்? அவர் வாசமா இருப்பாராம். ஹல்லேலூயா. இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்களேன். இது எவ்வளவு பெரிய நிறைவு பாருங்களேன். அவர் காப்பாற்றினால் ஒழிய நம்ம யாரையும் என்ன செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது. ஏன்? அவருடைய மறைவு, அவருடைய நிழல் தான் நமக்கு தஞ்சம், அடைக்கலம், கோட்டை, அரண், துருகம். நாம் நம்பி இருக்கிறதே அதுதான். ஹல்லேலூயா. உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஹல்லேலூயா. தேவன் தான் அவனுக்கு அடைக்கலமாய் இருப்பார். தேவன் தான் அவனுக்கு அனுகூலமான துணையாயிருந்தவனை ஆதரிக்க வல்லவர். ஹல்லேலூயா. Praise the Lord. அவனை ஆண்டவர் எப்படி இருப்பார்? அவர் மேல எப்படி இருப்பாராம்? பிரியமா இருப்பாராம். இன்றைக்கும் இந்த முதலாவது மாதத்தின் வாக்குத்தத்தத்தின்படியாய் நீ முதலாவது இடத்தை நீ தேவ ராஜ்யத்திற்கென்றும் அவருடைய நீதிக்கென்றும் நீ உன்னை அர்ப்பணிக்கும் பொழுது, அவரை தேடும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது, அவர் பாதத்தில் அமரும் பொழுது, ஹல்லேலூயா, நீ கேட்ட ஆலோசனையின்படி எல்லாவற்றையும் முதலாக முதல் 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 அவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது, ஹல்லேலூயா, நீதான் கர்த்தருக்கு பிரியமானவன். நீ அவருடைய சுகமாய் தங்குவ. ஹல்லேலூயா. அவர் என்னாலும் உன்னை காப்பாற்றுவாரு. ஹல்லேலூயா. என்னாலும் என்ன செய்வாரு? ஆஹ், உன் எல்லையில அவரு வாசமா இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது பாருங்க, தேவனுடைய மனுஷனாகிய இந்த மோசே தான் மரணம் அடையும் முன்ன இஸ்ரவேலின் அந்த பன்னெண்டு கோத்திரங்களையும் அவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். Praise the Lord. பாருங்க, இதுல யாக்கோபுடைய பிள்ளையாகிய யோசேப்பு அவன் எகிப்திலே அவன் அதிபதியாக இருக்கிறான். இந்த தேசத்திலே பஞ்சம் வந்த உடனே இவர்கள் என்ன செய்றாங்க? அந்த தேசத்துக்கு போகிறாங்க. யாரு? தன்னுடைய யாக்கோபுடைய குடும்பம், எவ்வளவு பேரா போறாங்க தெரியுமா? எழுபது பேர் தான் அந்த குடும்பத்தார். எத்தனை பேரு? எழுபது பேர். எழுபது பேர் போறாங்க. இந்த எழுபது பேர் போனதுல கிட்டத்தட்ட அவங்க நானூற்று முப்பது ஆண்டுகள் அந்த தேசத்துல அவங்க வாசம் பண்ணுகிறார்கள். அல்லேலூயா. அங்க வாசம் பண்ணுறதுல அங்க ஒரு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதம் முற்பிதாவாகிய இந்த யாக்கோபின் இளைய மகனாகிய இந்த பென்யமீனுக்கு ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அவனுடைய பெருக்கத்தை பார்த்தால் ஆச்சரியமா இருந்ததாம். அவனுடைய பெருக்கம் என்ன? கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு குடும்பங்கள். எத்தனை குடும்பமா? அவர்கள் திரும்பும்போது எப்போ அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து மோசே அவர்களை விடுவித்து நடந்து வரும்போது இந்த பென்யமீன் கோத்திரத்தான் மட்டும் எவ்வளவு இருக்கிறானா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உனக்கு பிரியமாய் இருக்கக்கூடுமானால், நீ அவருடைய சுகமாய் தங்கும் அனுபவம் உனக்கு கிடைக்க கூடுமானால், உன் எல்லையை அவர் காக்க கூடுமானால், அல்லேலூயா, அவர் உன் எல்லையில வாசமா இருக்கக்கூடுமானால், உன் எல்லையில எல்லாவற்றிலும் பெருக்கத்தை தேவன் கட்டளையிடுவார், ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார், நிறைவை கட்டளையிடுவார். அந்த பென்யமீனுக்கு என்ன ஆசீர்வாதத்தை ஆமை இந்த மோசே தகப்பன் அழகாய் அவனுக்கு மனதார அவனை வாழ்த்தி ஆசீர்வதித்தானோ. அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட நீ உன்னை ஒப்பு கொடுத்து, அல்லேலூயா, நீ அவருக்கு பிரியமா இருக்கும் பொழுது, அல்லேலூயா, நீ அவரோடு சுகமாய் தங்கலாம். அல்லேலூயா. அவர் உன்னை என்னாலும் காப்பாற்ற வல்லவர். அவர் உன் எல்லைக்குள்ள எப்படி இருப்பாரா? வாசமா இருப்பார். அல்லேலூயா. Praise the Lord. இந்த யாக்கோபுக்கு கடைசி மகனாக பிறந்த இந்த பென்யமீன் கோத்திரத்துக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை தான் மேற்கண்ட வசன வார்த்தை சொல்லுகிறது. இதுல பென்யமீன் என்ற இடத்துல உங்க பேரை நீங்க போட்டுக்கங்க மக்களே. அல்லேலூயா. தைரியமா போடுங்க உங்க பேரை. பென்யமீன் என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இவன் வலது கரத்தின் மகன். அல்லேலூயா. இவன் தாயாகிய ராகேல் இவனை பிரசவிக்கும் பொழுது ஒரு மரண வேதனை, துக்கத்தோடு கூட இவனை நான் ஜெனிப்பித்தேன் என்று சொல்லி அவனுக்கு பெனோனி என்று அவளுக்கு பெயரிட்டார், துக்கத்தின் பிள்ளை. ஆனால் தன்னுடைய தகப்பனாகிய யாக்கோபு இவன் துக்கத்தின் மகன் என்று அழைக்க அவனுக்கு விருப்பம் இல்லாமல் அவனுக்கு பென்யமீன் என்று அவனுக்கு பெயரிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அது என்ன அர்த்தம்? அவன் பராக்கிரமத்தின் மகன்.
பென்யமீன் என்றால் என்ன? பராக்கிரமத்தின் மகன். அல்லேலூயா. என் மகன் என்ன செய்வான்? அவன் பராக்கிரமம் செய்வான், அவன் பலத்த யுத்த வீரனாய் விளங்குவான் என்பது யாக்கோபுடைய ஒரு எதிர்பார்ப்பாய் இருந்தது. யாக்கோபு மிகவும் அதிகமாய் அந்த பென்யமீனை நேசித்தான். கடைசி பிள்ளை தான். ராகேலுக்கு ரெண்டே பிள்ளைங்க, ஒருத்தன் யோசேப்பு, ஒருத்தன் அல்லேலூயா. இந்த பெஞ்சமின் கடைசி பிள்ளை தான், அவன் கடைக்குட்டி தான். ஆனால் ஆசீர்வாதம் அவனுக்கு நிறைவாக இருந்தது. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. பாருங்க, இவங்க இந்த நானூத்தி முப்பது வருடங்கள் எகிப்தில் அவங்க தங்கியிருந்த பொழுதும் பென்யமீன் குடும்பம் அவ்வளவு ஒரு பெருக்கத்தை அங்கே காண முடிஞ்சது. இவனுடைய காலம் ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூத்தி இருபது. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆமா, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு அந்த நாற்பது வருஷங்கள் அந்த வனாந்தரத்துல இவங்களை நடத்தி வரும் பொழுது, அந்த மோசே மரிப்பதற்கு முன்பாக இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும் கோத்திரங்களை குடும்பம் குடும்பமா அவன் மனதார ஆசீர்வதிக்க விரும்பினான். காரணம் ஏன்? அவனுக்குள்ள என்ன இருந்து வாசிங்களேன், நீங்க உபாகமம் முப்பத்தி நாலு ஒன்பதை வாசிங்க.
மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் ஞானத்தின் ஆவியினால்
ம் ஆ யோசுவாவின் மேல் வைத்தபடினால் என்ன இருந்துதான்? ஞானத்தின் ஆவி. இப்ப யாருக்குள்ள இருந்தது? மோசைக்குள்ள என்ன இருந்தது? ஞானத்தின் ஆவி. ஹல்லேலூயா. மாத்திரமல்ல, அவனுக்கு அந்த தீர்க்க தரிசன அந்த ஆவியும், தேவனுடைய ஞானத்தின் ஆவியும் தீர்க்க தரிசன அபிஷேகமும் அவனுக்கு இருந்தது. அதனாலதான் இவன் சின்னவனா பார்க்கல. ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு வாசிங்களேன். அந்த சின்னவனை இவன் எப்படி பார்க்கறான்?
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான்.
ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
கர் அல்லேலூயா.
அல்லேலூயா. அவனுக்கு பாருங்க, அந்த தீர்க்க தரிசன அபிஷேகம் அவனுக்கு இருந்தபடினால, ஆமென், அவனை ஆசீர்வதிக்கும் போது அவனுக்கு ஒரு ரெவலேஷன், அவனுக்கு ஒரு வெளிப்பாடு வருது. இந்த பென்யமீனை குறித்து சொல்லும் போது அவன் சொல்றான், இவன் எப்படி இருப்பான்? சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்ற வார்த்தையின்படி அவனை அப்படியே ஆசீர்வதிக்கிறான். ஹல்லேலூயா. அவன் சொன்ன வார்த்தை தான் இவன் மேல. அப்ப இவன் மேல பிரியம் இருக்குன்னு யாருக்கு தெரியுது? மோசே, தேவன் இந்த பென்யமீன் மேல் பிரியமாய் இருக்கிறார், இவன் வந்து அவருடைய சுகமாய் தங்குவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து அவன் என்னாலும் அவனை என்ன செய்வாரு? அவனை காப்பாத்துவாரு.
அவன் எல்லையில என்றென்றைக்கும் அவர் வாசமாயிருப்பார் என்ற வாக்கின்படி இந்த இளைய மகனாகிய இந்த பென்யமீன் பெரிய ஜாதியாக மாறுவான் என்பதை கண்டு அப்படியே அவனை ஆசீர்வதிக்கிறான். இன்றைக்கும் இந்த சிறுமையும் எளிமையுமான உன்னை ஆவியானவர் சொல்லுகிறார், உன்னை பலுகி பெருக செய்வார். ஹல்லேலூயா. இப்பொழுது இருப்பதை பார்க்க நீ ஆயிரம் மடங்கு நீ ஆசீர்வாதமாய் பெருகுவ. இந்த பென்யமீன் ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளக்கூடுமானால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடி அவருக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ கற்றுக்கொள். அப்பொழுது அவரோடு நீ சுகமாய் தங்குவ. அப்பொழுது உன்னை என்னாலும் என் தேவனாகிய கர்த்தர், கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. காப்பாத்துறது மாத்திரமல்ல, உன் எல்லைக்குள்ள என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார். உற்சாகமாய் எழுந்து நிற்போம். Praise the Lord. சின்னவன் ஆயிரம் ஆயிரம் ஆவான், சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். சின்னவன் ஆயிரம் ஆயிரம் ஆவான், சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே
விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே.
நீ மகிழ்ந்து பாடு, மகிழ்ந்து பாடு, ராஜா வருகிறார்.
நீ மகிழ்ந்து பாடு, மகிழ்ந்து பாடு, ராஜா வருகிறார்.
தேசமே தேசமே பயப்படாதே, இயேசு ராஜா உனக்காக யாவையும் செய்வார்.
தேசமே தேசமே பயப்படாதே, இயேசு ராஜா உனக்காக யாவையும் செய்வார்.
நீ போக வேண்டிய தூரமோ வெகு தூரம், புறப்படு புறப்படு
கர்த்தரின் வேலை செய். நீ போக வேண்டிய தூரமோ வெகு தூரம், புறப்படு புறப்படு கர்த்தரின் வேலை செய்.
விசுவாசியே
நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே.
நீ மகிழ்ந்து பாடு, மகிழ்ந்து பாடு, ராஜா வருகிறார்.
நீ மகிழ்ந்து பாடு, மகிழ்ந்து பாடு, ராஜா வருகிறார்.
தேசமே
தேசமே பயப்படாதே, இயேசு ராஜா உனக்காக யாவையும் செய்வார். தேசமே தேசமே பயப்படாதே, இயேசு ராஜா உனக்காக யாவையும் செய்வார்.
நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது.
எழும்பி பிரகாசி,
நீ கர்த்தருக்கு பிரியமானவன்.
கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது.
ஆமென்.
விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே,
விசுவாசியே நீ பதறாதே,
விசுவாசியே கலங்காதே.
நீ மகிழ்ந்து பாடு, மகிழ்ந்து பாடு, ராஜா வருகிறார்.
நீ மகிழ்ந்து பாடு, மகிழ்ந்து பாடு, ராஜா வருகிறார்.
தேசமே தேசமே பயப்படாதே,
இயேசு ராஜா உனக்காக யாவையும் செய்வார்.
ஓ தேசமே தேசமே
பயப்படாதே, இயேசு ராஜா உனக்காக யாவையும் செய்வார்.
சின்னவன் ஆயிரம் ஆயிரமாவான்,
சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
சின்னவன் ஆயிரம் ஆயிரமாவான்,
சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
விசுவாசியே நீ பதறாதே,
விசுவாசியே நீ கலங்காதே,
விசுவாசியே நீ பதறாதே,
விசுவாசியே நீ கலங்காதே.
நீ மகிழ்ந்து பாடு, மகிழ்ந்து பாடு, ராஜா வருகிறார்.
நீ மகிழ்ந்து பாடு, மகிழ்ந்து பாடு, ராஜா வருகிறார்.
தேசமே தேசமே பயப்படாதே,
இயேசு ராஜா உனக்காக யாவையும் செய்வார்.
தேசமே தேசமே பயப்படாதே,
இயேசு ராஜா உனக்காக
யாவையும் செய்வார். பாஸ்டர் ஜெயிப்பாங்க.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
மகிமையின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம்.
மகத்துவமானவரே உம்மை துதிக்கிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஆமென் ஆண்டவரே. அப்பா ஆவியானவரே, இந்த வருஷத்திலே முதல் ஆண்டவரே மாதத்தை கர்த்தாவே கண்மணி போல் எங்களை பாதுகாத்து பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து ஆமென் ஆண்டவரே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்படி ஆவியானவர் எங்களை ஆண்டவரே அப்பா எங்களுக்கு வாக்கு பண்ணி ஆண்டவரே அப்பா நடத்தி வந்த நல்ல தயவுக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா இந்த இரண்டாவது மாதத்தின் முதலாம் நாளிலே தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து ஆண்டவரே அப்பா ஆமென் இந்த காலை வேளை கர்த்தருடைய சமூகத்திலே வந்த எல்லா பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, இந்த மாதத்தை கர்த்தருடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே கர்த்தர் எங்களை வழி நடத்துவீராக. இந்த பெண்ணியனுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதங்கள் இப்பொழுது கர்த்தாவே எங்கள் மேல் ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே அப்பா அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நீர் எங்களுக்கு வைத்ததற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அதை இந்த வேளையிலே நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம். ஆமென் ஆண்டவரே. அப்பா என்னாலும் ஆண்டவரே எங்களை காப்பாற்றுகிற நல்ல தகப்பன் உமக்கு பிரியமாய் கர்த்தாவே நாங்கள் நடந்து கொள்ளும்படி தேவனுடைய மகிமைக்குள்ளே கர்த்தாவே நீர் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருப்பதாக. ஆமென் ஆண்டவரே. எல்லா களஞ்சியங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஒருவருக்கும் பலவீனங்களோ சோர்வுகளோ வராதபடி ஆமென் உமக்குள்ளே கர்த்தாவே நாங்கள் சுகமாய் தங்கியிருக்கும்படி தேவனே உம்முடைய ஆண்டவரே உமக்கு பிரியமான காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் எங்களை ஆண்டவரே அப்பா பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ ஞானத்தினால் கர்த்தர் எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைதான் இம்மட்டும் தாங்கினது. ஆமென். பென்யமீனை ஆசீர்வதித்த தேவன், பென்யமீன் எல்லைக்குள்ளே தேவன் வாசமாயிருந்தீரே, இதோ எங்கள் எல்லைகளுக்குள்ளே தேவன் வாசமாயிருப்பீராக. ஆமென். உமக்கு பிரியமாய் நாங்கள் நடந்து கொள்ள கிருபை தாரும். ஆமென். சத்துருவின் எல்லா போராட்டங்களும் இந்த கர்த்தர் விலக்கி பாதுகாப்பீராக. எங்கள் ஒவ்வொருவருடைய போக்கை வரத்தையும் பாதுகாப்பீராக. தேவ பிரசன்னத்துக்குள்ளே கர்த்தர் எங்களை வழிநடத்தும்படியாய் கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென்.